டெல்லி ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற சங்க இலக்கிய முறை வேறுபாட்டு செய்யும் வெளியீட்டு விழா நடைபெற்றது இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தோல் திருமாவளவன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார் அப்போது பேசிய அவர் இலக்கியங்கள் நமது தொன்மை வரலாறு நாகரீகம் ஆகியவற்றை பேசுகிறது என்றும் நாகரீகம் என்பது நமக்கான அறிவு சொத்து இந்த நாகரீகம் அழிந்துவிடக்கூடாது என்றால் மொழி அழிந்துவிடக்கூடாது இந்த மொழி மீது எந்த திணிப்பும் நடந்துவிடக்கூடாது என தெரிவித்தார் மேலும் தமிழ் நாகரீகம் இந்திய நாட்டிற்கே பெருமை சேர்த்த நாகரீகம் இந்த நாகரீகத்தை ஒரு மொழியின் தொன்மையை உணர்த்துவதாக தெரிவித்தார் இந்த நிகழ்ச்சியில் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் மற்றும் கல்லூரி பேராசிரியர்கள் மாணவர்கள் கலந்து கொண்டனர் பங்கேற்று உங்களோடு கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்பை எனக்கு வழங்கியமைக்காக துணைவேந்தர் அம்மா அவர்களுக்கும் பேராசிரியர் அரவேந்தர் அவர்களுக்கும் என்னுடைய சிறப்பான நன்றியை முதலில் குறித்தாக்குகிறேன் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை பேராசிரியர் அரவேந்திரன் அவர்கள் வந்து அழைத்த போது எனக்கு சற்று இருந்தது சங்க இலக்கியம் ஒரே வேறுபாட்டு கலைஞிய வெளியீட்டு விடாது நமக்கு என்ன சம்பந்தம் நாம் இதில் என்ன செய்ய போகிறோம் தமிழ் உணர்வு உண்டே தவிர இலக்கிய ஈடுபாடு கிடையாது ஆர்வம் உண்டு ஆனால் அதில் எந்த தொடர்பும் இல்லை ஆனால் இங்கே வந்த பிறகு அரவிந்தர் அவர்கள் பேசிய பிறகுதான் எதற்காக இங்கே அழைத்திருக்கிறார் என்பதை அறிய முடிந்தது மறந்து இருக்கை தொடங்க பெற்று இது வெற்றிகரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை மறந்தே போய்விட்டேன் பத்து அம்மா அறைகளை அமர்ந்து தேநீர் அறிந்து கொண்டிருந்த போது தொடர் ரவிக்குமார் கேட்டேன் நாம் ஏற்கனவே ஏதோ ஒரு கோரிக்கை வைத்தோமே கோரிக்கை நிறைவேறிவிட்டதா என்று கேட்டேன் என்ன மறந்து போய்விட்டதா என்று துறை தொடங்க தொடங்கப்பெற்று அதனுடைய தலைவராகத்தான் அரவேந்தர் அவர்கள் இருக்கிறார் ஏற்பாடு செய்திருக்கிற நிகழ்ச்சியில் தான் நான் பங்கேற்க போகிறோம் என்று சொன்னார் அடுத்தடுத்து பல்வேறு தனிச்சுமைகளை ஒட்டி நாங்கள் ஓடிக்கொண்டே இருப்பதனால் இதுபோன்ற நிகழ்வுகள் நினைவிலே நிற்பதில்லை அதேபோல கேரளா பல்கலைக்கழகத்திலே இளங்கோவழிகள் இருக்க பெற்றது அது தொடர்பான அறிவிப்பு வந்தபோது அதற்கு நாங்கள் தான் கடிதம் கொடுத்தோம் என்னுடைய பெயரில் அதை கொடுத்தோம் என்று கூட மறந்து போய்விட்டது கேரளாவிலிருந்து நண்பர் ஒருவர் தொலைபேசியை அழைத்து நன்றி சொன்னார் இதற்கு எனக்கு நன்றி சொல்கிறீர்கள் என்று கேட்டேன் விவரம் சொன்னால் நான் தொடர் அளிக்குமாறு இடத்திலே மரபின் வரை உறுதிப்படுத்திக் கொண்டேன் ஆக தமிழ் உணர்வு உண்டு தமிழ் ஆர்வம் உண்டு ஈடுபாடு உண்டு என்றாலும் உங்களை இந்த சங்க இலக்கியங்களின் பெரிய ஈடுபாடு இல்லை அல்லது ஆய்வு நோக்கில் அவற்றை படிக்கிற வாய்ப்புகள் இல்லை சங்க இலக்கியங்கள் நமக்கு எவ்வளவு பெரிய சான்று ஆவணங்களாக இருக்கின்றன என்பதை ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றன குரு அமர்நாத் அவர்களும் சிறப்பான ஒரு செய்தியை சொன்னார் சங்க இலக்கியங்களில் சொல்லப்படுகிற உண்மைகளை தொல்லியல் அடிப்படையிலே உறுதிப்படுத்துவதற்கு ஆதாரங்கள் இல்லை அந்த ஆதாரங்களை தேடிக் கொண்டிருந்தோம் அவருக்கு கேரடி அதற்கு ஒத்துழைப்பாக இருந்தது என்று குறிப்பிட்டார் இலக்கியங்கள் நம்முடைய தொன்மையை பேசுகின்றன நம்முடைய வரலாற்றை பேசுகின்றன நம்முடைய நாகரிகத்தை உறுதிப்படுத்துகின்றன இது நமக்கான அறிவு சொத்து நாகரிகம் என்பது நம்முடைய அறிவு சொத்து அதனால்தான் இந்த இனம் அழிந்துவிடக்கூடாது விடக்கூடாது இந்த இனத்தின் அடையாளம் அழிந்துவிடக்கூடாது விடக்கூடாது அப்படி என்றால் இந்த மொழி அழிந்துவிடக் கூடாது இந்த மொழியின் மீது எந்த திணிப்பும் நிகழ்ந்துவிடக் கூடாது என்று பதற்கிறோம் மற்றபடி எந்த மொழி மீதும் நமக்கு வெறுப்பு கிடையாது தமிழ் மொழி மீது நமக்கு என்பது நம்முடைய தொன்மையின் நாகரிகத்தின் அறிவுச்சத்திற்காக விடக்கூடாது அது சிறைந்துவிடக் கூடாது என்பதுதான் ஒரு இனத்தின் நாகரிகம் என்பது ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் பயன்படுத்தக்கூடியது அறிவு வளர்ச்சி என்பது ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் தேவையானது ஐயன் திருவள்ளுவன் எழுதிய திருக்குறள் தமிழர்களுக்கு மட்டும் உரியதல்ல ஒட்டுமொத்த மனித குலத்துக்கும் உரிய அவருடைய அறிவு ஆண்மை என்பது அறிவாண்மை என்பது இன்றைக்கு ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வெளிநடத்தக்கூடிய ஆளுமை மிக்கதாக இருக்கிறது எல்லா வரம்புகளையும் தாண்டி தேச வரம்புகளை தாண்டி மொழி வரம்புகளை தாண்டி இன வரம்புகளை தாண்டி மத வரம்புகளை தாண்டி எல்லா பாகுபாடுகளையும் தாண்டி ஒட்டுமொத்த மனித குலத்தையும் வெளிநடத்தக்கூடிய அளவுக்கான அறிவு செல்வம் நிறைந்த ஒரு படைப்பு திருக்குறள் அப்படிப்பட்ட திருக்குறளை படைப்பதற்கு திருமண சுயமாக திருவள்ளுவர் போன்றிருக்கக்கூடிய ஒரு திருவள்ளுவர் தோன்றுவதற்கு முன்னால் பல ஆயிரம் ஆண்டு காலம் இந்த சமூகம் அத்தகைய அடைகாத்து வந்திருக்கிறது அது ஜீன் அடைகாத்து விளைச்சல் தான் திருவள்ளுவர் என்கிற ஒரு பேரறிவாளர் நமக்கு கிடைத்திருக்கிறார் இதை பாதுகாப்பதற்காகத்தான் நாம் தமிழ் மீது எந்த மொழியையும் திணிக்கக்கூடாது என்று நாம் சொல்லுகிறோம் தமிழை அழிக்க விட்டுவிடக்கூடாது என்று பார்த்திருக்கிறோம் இங்கே வந்ததும் கூட இப்போது இப்படிய தோழர் பெயர் மருந்து அஜித் நீங்க இங்கிலீஷ்ல பேசுங்கன்னு சொன்னார் ஏன் இங்கிலீஷ்ல பேசுன்னு சொன்னார் இங்கிலீஷ் மேல இருக்கிற தத்துவ கிடையாது இங்க சிறுபான்மையா தமிழ் தெரியாதவர்கள் இருக்கிறாங்க அவர்களையும் நம்ம விட்டக்கூடாதுங்கிற அந்த பெருந்தன்மை தான் அதுதான் நம்முடைய நாகரிகம் கொஞ்ச பேரு தமிழ் தெரியாதவங்க இருக்கிறாங்க தமிழ் தெரியாதவங்களையும் நம்ம மதிக்கணும் அவங்க உணர்வுகளை மதிக்கணும் அவங்க வந்து நம்ம பேசுவதை கேட்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு இருக்கு இதுதான் தமிழர் நாகரிகம் தமிழ் நம்ம கற்று தந்திருக்கிற நாகரிகம் யாரையும் எந்த மொழியையும் எந்த சிறுபான்மையினரையும் நாம் காயப்படுத்திவிடக் கூடாது அவர்களை அலட்சியப்படுத்திவிடக் கூடாது அவர்களை அவமதித்து விடக் கூடாது அவர்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும் என்கிற நெகிழ்வுத்தன்மை தன்மை இந்த பிளெக்சிபிலிட்டி நம்முடைய நாகரிகத்தில் அந்த தன்மை என்பதுதான் மிக உயர்ந்த நாகரிகம் எல்லோரையும் நாம் அனுமதிக்கிறோம் மொழிகார என் ஊருக்குள்ள வரக்கூடாது இந்த இடத்துக்காரன் என் தேசத்துக்குள்ள தங்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலாம் தமிழருடைய நாகரிகம் என்பது இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்க்கிறோம் இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல தமிழ்நாடு என்பது தமிழர் என்பது இந்திய எல்லைக்குள்ளே இருக்கிறோம் இந்தியாவை நம் நாடு என்று தேசம் என்று நாம் ஏற்றுக்கொள்கிறோம் தமிழர் நாகரிகம் உயர்ந்தது என்றால் அது இந்தியாவுக்கு பெருமைதானே இந்தியாவில் உள்ள ஒவ்வொருவருக்கும் பெருமைதானே அப்படிப்பட்ட அந்த நாகரிகத்தை ஒரு மொழியின் தொன்மை உறுதிப்படுத்துகிறது ஒரு மொழியின் தொன்மை மட்டும் நாகரிகத்தை அடையாளமாக இருக்க முடியாது தொன்மை மட்டும் அடையாளமாக இருக்க முடியாது எத்தனையோ தொன்மை வாய்ந்த மொழிகள் அழிந்து போய்விட்டன ஆனால் தமிழ் எவ்வளவோ படையெடுப்புகளுக்கு பிறகும் எவ்வளவோ மொழிக் கலப்புக்கு பிறகும் எவ்வளவோ இனக்கலப்புக்கு பிறகும் எவ்வளவோ பேரிடர்களுக்கு பிறகும் உயிர்கோடு இருக்கிறது அதற்கு காரணம் தொன்மை அல்ல அந்த மொழியில் இருக்கிற நாகரிக வளர்ச்சி காரணம் அந்த இனத்தின் நாகரீக வளர்ச்சி தான் காரணம் அந்த அண்மைதான் அந்த அறிவு சொத்துதான் தான் அதற்கு முக்கியமான காரணம் அதனால இந்த மொழி அவ்வளவு சீக்கிரம் அழிச்சிட முடியாது கண்டென்ட் இல்லாததான் அழி ஸ்டப் இல்லாததான் அழி தமிழுக்கு வந்து அப்படி ஒரு பெரிய ஒரு அறிவு சொத்து இருக்கு இந்த மொழியில் அவ்வளவு பெரிய நாகரீகம் கீழடி நமக்கு என்ன சொல்லுகிறது கீழடியில் அவ்வளவு பெரிய அந்த வாழ்ந்த குடியிருப்பு நமக்கு வந்து நகர நாகரீகத்தை கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த நாகரீகத்தை பெறுவதற்கு முன்பு எத்தனை ஆயிரம் ஆண்டுகளாக நாம் அந்த தொழில் அந்த அந்த வளர்ச்சியில அந்த அந்த குறிப்பிட்ட தொழிலில் நமக்கான ஞானம் இருக்கிறது ஒரு தெருவை அமைப்பதிலே ஒரு ஞானம் தேவைப்படும் குடிநீர் இணைப்பதிலே ஒரு ஞானம் தேவைப்படுகிறது ஒரு பாணியை செய்வதிலே ஒரு ஞானம் தேவைப்படுகிறது அந்த அந்த பாணியை ஒரே நாளில் ஒருவன் செய்திருக்க முடியாது அதுக்கு பல ஒரு ஆண்டுகள் அல்லது பல ஆயிரம் ஆண்டுகள் அந்த பயிற்சியும் அந்த அந்த அறிவு தொடர்ச்சியும் ஜீன் வழியான அந்த தொடர்ச்சியும் இருக்கு அப்படிப்பட்ட அறிவு சொத்தை பாரம்பரியமாக கொண்ட ஒரு இனம் பேசுகிற மொழி தமிழ் மொழி என்பது ஆனா இல்லாத மொழி இலக்கணம் இருக்காது இலக்கியம் இருக்காது அந்த மொழிகள் காலப்போக்கில் அழிஞ்சு போகும் இப்ப ஒரு மொழி மெல்ல மெல்ல வளர்ச்சி அடைந்து அதுக்கு எழுத்துரு உருவாக்கி அந்த எழுத்துரு பிறகு இலக்கியமாக மாறி இலக்கணம் அந்த இலக்கியமான தரப்பில் அதற்கு இலக்கணம் உருவாகி இலக்கணத்தின் வாழ்நாள் இலக்கணத்தினுடைய ஆண்டு பல ஆயிரம் ஆண்டுகள் மூவாயிரம் ஆண்டு கிரக ஐயாயிரம் ஆண்டுகாரங்க தொல்காப்பியம் தொல்காப்பியம் வந்து ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் உருவாகி ஒரு மொழிக்கான இலக்கணம் உருவாவதற்கு இத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அது உருவாகி இருப்பது என்றால் அதற்கு முன்னால் பல பத்தாயிரம் ஆண்டுகள் இந்த மொழி வளர்ச்சி உள்ளது அப்படி ஒரு நீண்ட நெளியை பாரம்பரியம் உள்ள இந்த மொழி என்பது வெறும் கருத்து பதிமாற்றுவதற்கான ஓசையர் இல்லை மொழி என்பது வெறும் கருத்துப்பரி மாற்றுவதற்கான ஒரு ஓசையை அல்ல என்ன கம்யூனிகேஷன் தானே இது இல்லைன்னா இன்னொரு மொழி அப்படின்னு போக முடியும் அந்த மொழிக்குள்ளே ஒரு நீண்ட நெடியை இந்த அந்த அந்த அறிவு சொத்துக்கான பாரம்பரியம் இருக்கிறது எல்லாம் நம்முடைய வரலாறு ஆகவே இந்த மொழியை காப்பாற்றுவதற்கு கடைப்பட்ட ஆய்வாடகளின் பங்களிக்கும் அகத்தானது திருக்குறளுக்கே நிறையவே வந்து பொருள் எழுதியிருப்பாங்க உறை எழுதியிருப்பாங்க அந்த உறை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கோணத்தையும் உள்வாங்கப்பட்டு எழுதப்பட்டது பரிமையில இருக்கக்கூடிய பார்வை பேர் டாக்டர் முவா மு வரதராஜன் அவர்களுடைய பார்வை பேர் இந்த இந்த உறைகளுக்கு இடையில் ஏராளமானவர்கள் உரை எழுதிருக்கிறார்கள் இந்த உரைகளை எல்லாம் தொகுத்து இதில் உள்ள வேறுபாடுகளை எல்லாம் நாம் ஒரே நூலாக தொகுத்து காட்டுகிற போது அடுத்து வர தலைமுறைக்கு அது இன்னும் நுட்பமான உண்மைகளை அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கு உண்மையிலேயே ஐ என் திருவள்ளுவர் என்ன சொல்ல வந்தார் என்பதை அறிந்து கொள்வதற்கு அது பயன்படும் சங்க எல்லாம் வந்து இன்றைய மொழியில் புரிந்து கொள்ள முடியாத சொல்லாளர்கள் நிறைந்த கடைத்துறை அந்த மொழியில் உள்ளவற்றை இந்த தலைமுறைக்கு எடுத்துவதற்கு உங்களை போன்ற ஆய்வாளர்களால் தான் முடியும் இந்த துறையை சார்ந்த ஆய்வாளர்களால் தான் முடியும் ஆகவே உங்களுடைய பங்களிப்பு என்பது மகத்தானது போற்றுதலு கூடியது ரவிக்குமார் அவர்கள் இத்தகைய பங்களிப்புகளை பற்றி பேசுகிற போது அதை மிகவும் பாராட்டி சொன்னார் அதில் அவருக்கு தீவிரமான ஈடுபாடு உண்டு நான் இது போன்ற படைப்புகளை பெரிதாக படிப்பளிப்பேன் அந்த ஆய்வாளர்களுடைய கண்காணிப்பை நாம் போற்றுவதோடு நின்றுவிடாமல் அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும் அவர்களை போன்ற இன்னும் பலரை உருவாக்க வேண்டும் அதற்கு பல்கலைக்கழக பல்கலைக்கழகம் போன்ற நிறுவனங்களால் தான் முடியும் ஆகவேதான் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்திலே இன்றைக்கு இப்படி ஒரு இருக்கை தமிழ் துறை உருவாக்கப்பட்டிருக்கிறது அதற்கு மிகப்பெரிய உள்ளத்தோடு இடம் தந்து அதை உருவாக்கி இருக்கிற பெருமை நம்முடைய துணைவேந்தர் அம்மா அவர்களை சார்ந்து ஒன்றை நாம் சொல்ல வேண்டும் முதல் முதலில் ரவிக்குமார் அவர்கள் சொன்னார் ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்களை நாம் போகிறோம் போவோம் சொன்னார் நான் சொன்னேன் அவரை பற்றி அப்படியே சொல்கிறார்களே நான் போக வேண்டுமா என்று தயங்கினேன் அப்போது ரவிக்குமார் அவர்கள் சொன்னார் இல்ல அரவேந்திரன் இருக்கிறார் அவருடைய நீண்ட கால நண்பர் அவர்களை பேசிட்டு நான் ரொம்ப நல்ல அம்மா அவங்க கரெக்டாக போகும் அப்படின்னு சொல்லி அவரே நினைச்சு வந்தார் மனதார சொல்கிறேன் நம்முடைய அவர்கள் என்னுடைய பார்வையில் ஒரு அம்பேத்கரிய சிந்தனையாளராக மக்களின் உணர்வுகளை சந்திக்கக்கூடியவராக இருக்க வேண்டும் வேண்டும் என்பதில் உடன்பாடுள்ளவராக முகத்துவிக்காக வர அம்பேத்கரை பற்றி பேசுறது பற்றி பேசுறது அப்படின்னு இல்லாமல் அதில் தெளிவுள்ளவராகவும் அவர் இருக்கிறார் என்பதை அவரோடு உரையாடிய உரையாடியதிலிருந்து என்னால் உணரம்புகிறது அதனால்தான் இந்த புத்தகங்களை இங்கே வெளியிடுவதற்கும் அதைவிட நான் இதழில் பங்கேற்பதற்கும் அவர் இடமளித்திருக்கிறார் அதற்காக நான் மனமாற அவருக்கு நன்றி சொல்லுகிறேன் அவர் மேலும் மீண்டும் இந்த பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தராக பொறுப்பேற்று ஆனால் சென்னை அறிவிதல சொல்லி நான் ஒரு ஒரு காக்களர் சேர்ச்சி உருவான வரை நான் வந்து பார்ப்போம் சூழ்நிலை ஒரு பிரச்சனை ஆச்சு அந்த பிரச்சனை பிரச்சினையேருப்பையும் நாங்கள்

ஒரு புரிதல் இருக்கிறது வெளிவு இருக்கிறது அதிலே ஒரு நம்பிக்கை இருக்கிறது அதற்காக அவரை நான் பாராட்டுகிறேன் வாழ்த்துகிறேன் இந்த வாய்ப்புக்கு நன்றி